பொதுவாகவே உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு டபுள் பீன்ஸில் இருக்க இந்த புரத ஊட்டச்சத்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த புரத ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளோட தசை வளர்ச்சி, திசுக்களோட வளர்ச்சி எல்லாத்துக்குமே தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. கூடவே இந்த நார் சத்துன்னு சொன்னேன் இல்லையா, இந்த சால்யூபிள் ஃபைபர் அப்படின்ற நார் சத்து ரொம்ப குறிப்பாக டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். அதாவது நீரிழிவு நோய் வகை ஏற்படக்கூடிய வாய்ப்பை இது ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதுலேயும் குறிப்பாக கூடவே மெக்னீஷியம், பொட்டாசியம் அப்படின்ற ரெண்டு முக்கியமான ஊட்டச்சத்து டபுள் பீன்ஸில் அதிகமாக இருக்குது. இந்த மெக்னீஷியம், பொட்டாசியம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் அளவு கப்பு டபுள் பீன்ஸ், வேக வைத்த டபுள் பீன்ஸ் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அந்த ஒரு நாளுக்கு தேவையான கிட்டத்தட்ட 23% இரும்பு ஊட்டச்சத்து உங்கள் உடலுக்கு போய் சேரும் இந்த ஒரே ஒரு கப் மூலமாகவே. அந்த அளவுக்கு இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்றதும் இதில் அதிக அளவில் இருக்குது. இந்த அயன் சத்து அப்படின்ற இரும்பு ஊட்டச்சத்து பார்த்தீங்கன்னா அயன் டிஃபிஷியன்சி அனிமியா ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி. வணக்கம், நான் Dr.Mythili. இன்னைக்கு நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் டபுள் பீன்ஸ் சேர்த்துட்டே வர்றதால எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், ரொம்ப குறிப்பாக இந்த டபுள் பீன்ஸில் மட்டுமே என்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்றதை பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். முதல்ல டபுள் பீன்ஸ் அப்படின்றத ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லீமா பீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டபுள் பீன்ஸில் கால்சியம், ஃபாஸ்பரஸ் இந்த ரெண்டு ஊட்டச்சத்துக்களுமே அதிக அளவில் இருக்குது. பொதுவாக கால்சியம் அப்படின்றது நிறைய பேருக்கு கால்சியம் சத்துன்னு சொன்னாலே எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும்னு தெரியும் இல்லையா, பால்லலாம் கால்சியம் சத்து இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி ஃபாஸ்பரஸ் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தும் பார்த்தீங்கன்னா எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும். பிற்காலத்தில் ஆர்த்ரைட்டிஸ் அப்படி இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, இந்த கால்சியம் ஃபாஸ்பரஸ் ரெண்டுமே ஒன்று சேர்ந்து இருக்கிறதால போன் மினரல் டென்சிட்டியை பராமரிக்கும். அதாவது எலும்போட அடர்த்தியை பார்த்தீங்கன்னா எப்போவுமே சீரான அளவில் பராமரிக்கக்கூடிய தன்மையும் இந்த டபுள் பீன்ஸில் இருக்கக்கூடிய கால்சியம் ஃபாஸ்பரஸ் ரெண்டுத்துலேயுமே அதிக அளவில் இருக்குது. இதோட மட்டும் கிடையாது, இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் அளவு கப்பு டபுள் பீன்ஸ், வேக வைத்த டபுள் பீன்ஸ் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது அந்த ஒரு நாளுக்கு தேவையான கிட்டத்தட்ட 23% இரும்பு ஊட்டச்சத்து உங்கள் உடலுக்கு போய் சேரும் இந்த ஒரே ஒரு கப் மூலமாகவே. அந்த அளவுக்கு இரும்பு ஊட்டச்சத்து அப்படின்றதும் இதில் அதிக அளவில் இருக்குது. இந்த அயன் சத்து அப்படின்ற இரும்பு ஊட்டச்சத்து பார்த்தீங்கன்னா அயன் டிஃபிஷியன்சி அனிமியா ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரத்த சோகை நோய் பாதிப்பே வராமல் தடுத்து ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை சீராக வைத்து பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது, ஹீமோகுளோபின் யாருக்காவது கம்மியாக இருக்குது, ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கெல்லாம் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கு இல்லையா, அவங்க அன்றாட உணவில் எப்படி பீட்ரூட்டு, மாதுளை பழம்லாம் சேர்க்குறீங்களோ அதே மாதிரி இந்த டபுள் பீன்ஸையும் அவங்க அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது ரத்த சோகை நோய் பாதிப்புலேருந்து இயற்கையாகவே வெளிவரத்துக்கு இந்த லீமா பீன் அப்படின்னு சொல்லக்கூடிய டபுள் பீன்ஸும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, இந்த டபுள் பீன்ஸை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வர்றதால மூளை உறுப்பே நல்லா ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடிய மேங்கனீஸ் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்தும் இதில் அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக படிக்கிற குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்தி ஞாபக மறதி வராமல் தடுக்கும். படிக்கிறதெல்லாம் கொஞ்சத்தில் மறக்காது, அந்த அளவுக்கு ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்தும். அதே மாதிரி பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா அல்சீமர், டிமென்ஷியா மாதிரியான ஞாபக மறதி நோய்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள் ஊட்டச்சத்துக்கள்லாம் அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி டபுள் பீன்ஸில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றது அதிக அளவில் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றது எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். முதல்ல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணும். ரெண்டாவது புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியெல்லாம் தூண்டக்கூடிய ஃப்ரீ ரேடிகல்ஸ் ஒவ்வொன்றையும் எதிர்த்து போராடும். இதனால் பார்த்தீங்கன்னா எந்த வகை புற்றுநோயுமே வராமல் தடுக்க முடியும். ரொம்ப குறிப்பாக ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும் இந்த டபுள் பீன்ஸ்னு ஒரு ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக டபுள் பீன்ஸில் புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. புரத ஊட்டச்சத்து அப்படின்னாலே நம்ம உடம்புல எனர்ஜி, ஸ்டாமினா இது ரெண்டுத்தையுமே நல்லா அதிகப்படுத்துறதுக்கு தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. அதே சமயம் உடல் பருமனாக இருந்து உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக புரத ஊட்டச்சத்து அதிகமுள்ள உணவுகளை கட்டாயம் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கணும். இந்த புரத ஊட்டச்சத்து அப்படின்றது டபுள் பீன்ஸில் இருக்கக்கூடியது. உடல் எடையை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். பொதுவாகவே உடல் எடையை பராமரிக்கிறதுக்கு டபுள் பீன்ஸில் இருக்க இந்த புரத ஊட்டச்சத்து ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த புரத ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்ப குறிப்பாக வளர்கிற குழந்தைகளோட தசை வளர்ச்சி, திசுக்களோட வளர்ச்சி எல்லாத்துக்குமே தேவையான முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா நார் சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. நார் சத்து அப்படின்றது சால்யூபிள் ஃபைபர் அப்படின்ற முக்கியமான ஒரு நார் சத்து வகை டபுள் பீன்ஸில் அதிகமாக இருக்கிறதால இந்த நார் சத்து பசி உணர்வை கட்டுப்பாட்டில் வைக்கும். பசி அதிகமாக எடுக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வை கம்மி பண்ணி நல்ல ஒரு வயிறு திம்முன்னு இருக்கக்கூடிய சாட்டியேட்டட் ஃபீலை கொடுக்கக்கூடிய தன்மை பார்த்தா டபுள் பீன் சாப்பிட்ட உடனே வயிறு நிறைந்த அந்த ஒரு உணர்வு கிடைக்கும். இதனால் பார்த்தா உடல் பருமனாக இருக்கிறவங்க ஜங்க் ஃபுட் சாப்பிட்ணும், தேவையில்லாத ஒரு ஜங்க் ஃபுட் எடுத்து நம்ம சாப்பிட்ணும், ஒரு பிஸ்கெட்டோ இல்லை சிப்ஸோ நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வை கம்மி பண்ணிடும். இதனால் வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றவங்க லஞ்ச் டைமில் உங்களோட டிஃபன் பாக்ஸில் டபுள் பீன்ஸ் கூட நீங்கள் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா இந்த டபுள் பீன்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்காவது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பசி எடுக்கக்கூடிய அந்த ஒரு சாட்டியேட்டட் ஃபீலை கொடுத்து தேவையில்லாத பசி எடுக்கக்கூடிய அந்த ஒரு உணர்வையும் இது ரொம்பவே கம்மி பண்ணிடும். கூடவே இந்த நார் சத்துன்னு சொன்னேன் இல்லையா, இந்த சால்யூபிள் ஃபைபர் அப்படின்ற நார் சத்து ரொம்ப குறிப்பாக டைப் 2 டயபெட்டிஸ் மெலிட்டஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். அதாவது நீரிழிவு நோய் வகை ஏற்படக்கூடிய வாய்ப்பை இது ரொம்பவே கம்மி பண்ணிடும். அதுலேயும் குறிப்பாக டைப் 2 அப்படின்ற ஒரு நீரிழிவு நோய் வரக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணும். எப்படின்னா நம்ம ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது நீரிழிவு பாதிப்பு இருக்குது அப்படின்னாலும் இந்த உணவு மூலமாக உங்கள் ரத்தத்தில் சேரக்கூடிய சர்க்கரையோட அளவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னா கிளைசிமிக் இண்டெக்ஸ் அளவு எண் பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப ரொம்ப கம்மி தான். நார் சத்தும் அதிகமாக இருக்குது அப்படின்ற காரணத்தினால உங்கள் உடம்புல இன்சுலின் உற்பத்தியும் சீராக வைத்து ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மை டபுள் பீன்ஸில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் கிடையாது, இந்த டபுள் பீன்ஸை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை பல மடங்கு அதிகமாக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஏகப்பட்ட வைட்டமின், மினரல் ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறதால நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகமாக்கி எந்த ஒரு நோய் தொற்று பாதிப்பு, அதாவது அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல், இப்போ குறிப்பாக மழை காலத்தில் ஃப்ளூ மாதிரியான நோய் தொற்று பாதிப்பெல்லாம் ஏற்படுது இல்லையா, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்தக்கூடிய முக்கியமான உணவுகளில் டபுள் பீன்ஸ் அப்படின்றது ஒன்று. ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ஏன்னு கேட்டால் இதில் நம்ம உடம்புல பொதுவாகவே கெட்ட கொழுப்பு சேரக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். டபுள் பீன்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்கள், நார் சத்து எல்லாமே நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் பார்த்துக்கும். டோட்டல் கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைடு, HDL அப்படின்னு சொல்லக்கூடிய ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன், அப்படி இல்லைன்னா லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய LDL, இது எல்லாத்தோட அளவையும் பார்த்தீங்கன்னா சீரான அளவில் வைத்து பராமரிக்கும். இதனால் ரொம்ப குறிப்பாக பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். ஏன்னா கெட்ட கொழுப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னாலே இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த குழாய் உள்ள அந்த கொழுப்பு படிஞ்சிடுச்சுன்னா இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான முறையில் போய் சேராமல் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகம்தான். இது ரத்த குழாய் உள்ள கொழுப்பு படியக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை சீரான முறையில் வைத்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். இதனால் பார்த்தா இதயம் உறுப்பே ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும். கூடவே மெக்னீசியம், பொட்டாசியம் அப்படின்ற ரெண்டு முக்கியமான ஊட்டச்சத்து டபுள் பீன்ஸில் அதிகமாக இருக்குது. இந்த மெக்னீசியம், பொட்டாசியம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். அதாவது ரத்த அழுத்தம் அப்படின்ற பிபி எப்போவுமே நார்மலாக பார்டரில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஹை பிபி இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் யாருக்காவது இருக்குது அப்படின்னா டபுள் பீன்ஸையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது உயர் ரத்த அழுத்தத்தை இயற்கையாகவே உணவு பழக்கத்து மூலமாக நம்ம கம்மி பண்ணிட முடியும். இந்த மெக்னீசியம், பொட்டாசியம் ஊட்டச்சத்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் மெயின்டைன் பண்ணுது இல்லையா, இது மூலமாகவும் பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணலாம். ஏன்னு கேட்டால் ரத்த அழுத்தம், அதாவது பிபி அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் அதிகம்தான். இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறது மூலமாகவும் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதனால் மொத்தத்தில் இதய உறுப்பே பார்த்தா ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு இந்த டபுள் பீன்ஸ் அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, நல்ல ஒரு டீடாக்ஸாகவும் செயல்படும். அதாவது நம்ம மொத்த உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், அந்த நச்சுக்கள், டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்து நல்ல ஒரு இயற்கையான டீடாக்ஸ் உணவாகவும் இது செயல்படும். இதனால் டபுள் பீன்ஸ் வளர்கிற குழந்தைகள், பெண்கள்னு ஆண்கள்னு எல்லாருமே கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய முக்கியமான உணவில் டபுள் பீன்ஸ் அப்படின்றது ஒன்று. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது நம்ம எல்லாருமே அன்றாட உணவில் கட்டாயம் சேர்க்கணும். ரொம்ப குறிப்பாக உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா மாதத்துக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5 தடவை 6 தடவையாவது உங்கள் அன்றாட உணவில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய முக்கியமான புரத சத்து அதிகமுள்ள முக்கியமான உணவுகளில் இதுவும் ஒன்று. Thank you.